அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதி கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. அல்லாஹ்வின் அன்பார்ந்த நல்லடியார்களே, உரைக்குள் செல்வதற்கு முன்பாக ஒரு சின்ன அறிவிப்பு. உரை நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கும் போது பின்னாடி உட்கார்ந்து சலசலப்பை ஏற்படுத்த வேண்டாம். நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்துட்டீங்கன்னா உரையை கேட்பதற்கு கொஞ்சம் ஆர்வமா இருக்கும். நீங்க பேசுறனால உரையை கேட்பவர்களுக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கனால கொஞ்சம் பேசாம இருந்தா நல்லா இருக்கும். அல்லாஹ்வின் அன்பார்ந்த நல்லடியார்களே, நபி அவர்கள் சந்தித்த போர்கள் என்ற தொடரில் இன்றைக்கு இரண்டாவது நாள். பத்ர் போரை நேற்று பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. எதிரி படையை எப்படியாவது அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை செய்து, நீங்க இப்படி இப்படி நில்லுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஆலோசனை செய்து நிப்பாட்டுறாங்க. அவங்க தூரத்துல இருந்தா அம்பை ஏறாதீங்க, நேற்று சொன்ன மாதிரிதான். அவங்க தூரத்துல இருந்தா அம்பை எஞ்சிராதீங்க, பக்கத்துல வந்தா மட்டும் அம்பை எஞ்சிருங்க. அவங்க தூரத்துல இருந்தா வாளை வீட்டா வீசிடாதீங்க, அவங்க தூரத்துல இருந்தா வாளை வச்சு வெட்டிடாதீங்க, பக்கத்துல வந்தா மட்டும் வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பல ஆலோசனை செய்கிறார்கள். இந்த நேரத்தில் பத்ர் என்ற இடத்தில் எதிரி படைகள் அங்கிட்ட ஆயிரம் நபர்கள், இங்கிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் முன்னூத்தி சொச்ச நபர்கள் தான் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு குடிசையில் உட்கார்ந்து, அதாவது ஒரு போருக்கு போனார்கள் என்று சொன்னால் அங்கு கூடாரம் அமைப்பது வழக்கம். அதே போன்று கூடாரத்தில் அமைந்து அல்லாஹ்வுடைய தூதர் மன்றாடு மன்றாடு மன்றாடுகிறார்கள். இறைவா, இந்த போரை எப்படியாவது எங்களுக்கு வெற்றியை கொடுத்து விடு என்று எந்த அளவிற்கு மன்றாடுகிறார்கள் என்று சொன்னால் அபூபக்கர் அலி வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் மன்றாடியதெல்லாம் போதும், நீங்கள் அவ்வளோ தூரம் மன்றாடி கொண்டே இருக்கிறீர்கள், நீங்கள் பிரார்த்தனை செய்தது போதும் என்று அபூபக்கர் சொல்லும் அளவிற்கு மன்றாடுகிறார்கள். இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த கூடாரத்திலிருந்து அல்லாஹுடைய தூதர் வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து எதிரி படைகள் ஆயிரத்தி சொச்ச நபர்கள், நம்முடைய படைகள் முன்னூத்தியே சொச்ச நபர்கள் தான் இருக்கிறார்கள். எப்படி முன்னூறு நபர்கள் ஆயிரம் நபர்களை அடைப்பது? முதல்ல ஆலோசனைலாம் செஞ்சிட்டாங்க. எப்படி அடிப்பது என்று சொல்லி எந்த ஒரு வழியும் தெரியாமல் அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? பிரார்த்தனை. அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கையை உயர்த்தி, இறைவா அல்லாஹும்ம அன்ஜிஸ்லீமா அத்தனி, இறைவா எனக்கு வாக்களித்திய அப்படிப்பட்டதை எனக்கு கொடுத்துரு, ஆத்திமாவ அத்தனி வாக்களித்தாய அதை பட்டு கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்கிறார்கள். அடுத்து ஒன்று சொல்கிறார்கள், அல்லாஹும்ம எங்கள் இறைவா இன் தொகுலிக் ஹாதிகள் அசாபத்த மின் அஹ்லில் இஸ்லாம், இஸ்லாம் வாசிகளிலிருந்து இந்த சமுதாயத்தை, அதாவது எங்களுடைய படையை நீ அழித்து விட்டாய், லா துஅபது ஃபில் அர்தி, உலகத்திலே நீ வணங்கப்பட மாட்டாய். இந்த உலகத்திலே உன்னை வணங்குவதற்கு கூட்டம் ஒரே ஒரு கூட்டம் தான், அது நாங்கள் தான். உலகத்திலே உன்னை மட்டும்தான் நாங்கள் நினைவு கூறுகிறோம், எங்களை மட்டும் நீ அழித்து விட்டாய், நாங்கள் இந்த போரில் தொகுத்து விட்டால், நாங்கள் அழிந்து விட்டால் உலகத்தில் உன்னை யாரும் வணங்க மாட்டார்கள், உலகத்தில் உன்னை யாரும் வணங்க மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். எந்த அளவிற்கு பிரார்த்திக்கிறார்கள் என்று சொன்னால், வமா ஸால யஹ்திஃபு பிரப்பிஹி மாத்தன் யதைஹி முஸ்தக்பிலல் கிப்லத்தி, கிப்லாவை முன்னோக்கியவராக தன்னுடைய கையை உயர்த்தி அந்த அளவிற்கு உரத்த குரலில் பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் உரத்த குரலில் பிரார்த்திக்கிறார்கள். அப்போது அவர்களுடைய துண்டு நழுவி கீழே விழுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கையை மேலே உயர்த்தி பிரார்த்திக்கிறாங்க. ஹத்தா சக்கத்த ரிதா ஆகும், அவருடைய துண்டு கீழே விழுவுது. இப்படி உழுவுறதை பார்த்த உடனே அபூபக்கர் அலி அவர்கள் வருகிறார்கள். அபூபக்கர் அலி வந்து அந்த துண்டை எடுத்து அல்லாஹ்வுடைய தூதருடைய மேலே போட்டு தோளின் மீது போட்டு கட்டி அணைத்து சொல்கிறார்கள், நீங்கள் அதிகமாகவே இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து விட்டீர்கள், அதிகமாக மன்றாடி விட்டீர்கள் என்று அபூபக்கர் அலி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொன்னார்கள். இதில் என்ன படிப்பினை தெரியுமா? இங்கே முன்னூறு நபர்கள், எதிரி படைகள் ஆயிரத்தி சொச்ச நபர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல எடுத்த ஒரு ஆயுதம் என்று சொன்னால் அது பிரார்த்தனை தான். சூதனை சோதனை வந்தாலும் பெரிய இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல எடுக்கக்கூடியது பிரார்த்தனை தான். அதுதான் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. நமக்கு ஒரு சோதனை வருதா, இக்கட்டான சூழ்நிலை வருதா, பிரச்சாரம் பிரச்சனை வருகிறதா, இப்படி வந்தால் முதல்ல நம்ம எடுக்கக்கூடியது பிரார்த்தனையாகத்தான் இருக்கும். இப்ப ஒரு தொழுகைன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஜர் தொழுகை. ஃபஜர் தொழுகையை போய் இஷா தொழுகிற இடத்துல தொழுக முடியுமா? தொழுக முடியாது. ஃபஜர் நேரத்துல தான் ஃபஜர் தொழுக முடியும். லுகர் தொழுகத்தான் நுகர் தொழுக முடியும். தொழுகைக்குன்னு ஒரு வரையறை இருக்கு. இந்த நேரத்துல தான் தொழுவணும். நீங்க மாற்றி விரும்பிய நேரத்துல தொழுக முடியாது. ஃபஜர் நேரம்னா அந்த ஃபஜர் நேரத்துல ஃபஜர் தொழுகை தொழுகணும். அந்த இடத்துல வரையறுக்கப்பட்டதுக்கு. இப்ப ஹஜ் உம்ராவை எடுத்துக்கொள்ளுங்க. ஹஜ் உம்ராவை வேற ஏதாவது ஒரு இடத்துல போய் செய்யலாமா? வேற ஏதாவது ஒரு தர்காவுக்கு போய் நான் ஹஜ்ஜு செய்கிறேன், நான் உம்ரா செய்யணும் சுத்த முடியுமா? சுத்த முடியாது. ஏன்? அந்த இடம் உனக்கு வரையறுக்கப்பட்டுச்சு. அந்த இடத்துல மட்டும்தான் நீ ஹஜ்ஜு செய்ய முடியும், அந்த இடத்துல மட்டும்தான் நீ உம்ரா செய்ய முடியும். இதே மாதிரிதான் பல வணக்கங்கள் வரையறுக்கப்பட்டுருச்சு. இடமும் வரையறுக்கப்பட்டுருச்சு, நேரங்களும் வரையறுக்கப்பட்டுச்சு. ஆனால் வரையறுக்கப்படாத ஒரு வணக்கம் என்று சொன்னால் பிரார்த்தனை. எந்த நேரத்திலையும் எந்த நேரத்திலையும் எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலும் நீ பிரார்த்தனை கேள். உனக்கு சோதனை வருகிறதா, துன்பம் வருகிறதா, இறைவனிடத்துல வா. நீ கஷ்டப்படுகிறையா, முதல்ல இறைவனிடத்துல வா. உனக்கு சோதனை துன்பம் வருகிறதா, இறைவனிடத்தில் வா. ஒரு பிரச்சனையா, முதல்ல இறைவனிடத்துல வா. இன்றைக்கு அதிகமான இளைஞர்களை பார்க்கலாம், தன்னுடைய கஷ்டத்தை தன்னுடைய துன்பத்தை தனக்கு பிடித்த ஒரு பெண்மணிடத்துல பகிர்வாங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சாட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் பாட்டில் பண்ணுவான். யாரு? பிடித்த பெண்மணி, லவ் என்ற பேரில், காதல் என்ற பேரில் பேசு பேசுன்னு பேசுவான். ஆனால் அல்லாஹ்விடத்தில் ஒரு அரை மணி நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறானா? இன்றைக்கு அதிகமான பெண்மணிகளை பார்த்தா அவர்களிடத்தில் பிடிக்கக்கூடிய ஆணிடத்தில் பேசுவார்கள். மூணு மணி நேரம், கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் பேசுவார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்துல பேசுறானா? அல்லாஹ்விடத்துல தன்னுடைய குறையை எடுத்து சொல்கிறானா? இறைவா இப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன் சொல்கிறானா? இன்னைக்கு சொல்ல மாட்டேங்கிறான். இறைவன் எப்படி தெரியுமா? இறைவா மனிதர்களே நீங்கள் பிரார்த்தியுங்கள், உங்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் தருகிறேன், வேற யாரிடத்துலையும் போகாத, என்னிடத்துல வஸ்துவாடா, உனக்கு எது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இறைவன் அழைக்கிறான். இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், உஜூபு தஅவத்து தாஇ இலா தான், மனிதர்களை என்னை அழைத்தால் அவர்கள் அழைப்புக்கு நான் பதில் தருகிறேன். எந்த அளவுக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய அல்லாஹ் நைட்டு என்ன பண்றான் தெரியுமா? பகல் லாஸ்ட் இரவுல வந்து அடிவானத்துக்கு வருகிறான். அடிவானத்திற்கு வந்துவிட்டு தஹஜ்ஜத் நேரத்துல அடிவானத்துக்கு வந்துவிட்டு, என்னுடைய அடியார்கள் என்னை பிரார்த்திக்க மாட்டார்களா? என்னுடைய அடியார்கள் எங்கே? அப்படி அவர்கள் பிரார்த்தித்தால் அவருக்கு நான் பதில் தருகிறேன் என்று சொல்லுகிறான் இறைவன். அந்த அளவிற்கு என்னுடைய அடியான் என்னிடத்தில் பிரார்த்திக்க மாட்டானா என்று கேட்கிறார்கள். ஒரு நாள் உனக்கு பிரச்சனை வருதா, உனக்கு துன்பம் வருகிறதா? நம்பிக்கை வை, எனக்கு இறைவன் தருவான், இந்த விஷயத்தை எனக்கு இறைவன் தருவான் என்ற நம்பிக்கையோடு இறைவனத்தில் பிரார்த்தனை செய்தால் உனக்கு தருவான். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்தார்கள். ஆயிரம் நபர்களை தோற்கடிக்கிறது ஒரு லேசான விஷயம் கிடையாது. முன்னூறு நபர்கள் ஆயிரம் நபர்களை தோற்கடிப்பது ஒரு லேசான விஷயம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் நம்பிக்கை வைத்தார்கள், நாம் தோற்கடிக்கலாம், இறைவனத்தில் பிரார்த்தனை செய்யலாம், முதலில் இறைவன் தான், அதுக்கப்புறம் தான் வேற விஷயம்லாம், அதுக்கப்புறம் தான் போர் தொடுக்கிறதெல்லாம். முதலில் இறைவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தித்தார்கள். அதன் விளைவாகத்தான் இறைவன் தன்னுடைய திருமறைகளில் பேசுகிறான், தஸ்தகிசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமத்தக்கும் பி அல்ஃபில் முர்தஃபீன். நீங்கள் பிரார்த்தனை கேட்டபோது உங்களுக்கு ஆயிரம் வானவர்களை கொண்டு உதவினோம் என்று இறைவன் பேசுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் நம்பிக்கை வச்சு பிரார்த்தனை கேட்கிறாங்களா? ஆயிரம் வானவர்கள் சாதாரணவர்களா, மனிதர்களை போன்றவர்களா? ஆயிரம் வானவர்களை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவுகிறான். மலக்குமார்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? மலக்குமார்களே, யா மலாய்க்கத்து இன்னி மாக்கும், நான் உங்களிடத்துல இருக்கிறேன். சப்பித்துள்ளதீன ஆமனு, எவர்கள் நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களை நீங்கள் உறுதி செய்யுங்கள். வத்துல்கி ஃபீ குலூபில்லதீன கஃபரு, எவர்கள் மறுத்தார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் நான் பீதியை போடுகிறேன், பயத்தை போடுகிறேன். ஃபத்ரிபுல் அஹ்னாக், அவருடைய கழுத்தை துண்டியுங்கள் என்று மலக்குமார்களுக்கு இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை. மலக்குமார்களை பார்த்து சொல்லுகிறான், எதிரி படைகளை கழுத்துக்கு மேலே வெட்டுங்கள், ஒவ்வொரு மூட்டுகளையும் வெட்டுங்கள். மலக்குமார்களுக்கு இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை! அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரார்த்தனை தான். அந்த பிரார்த்தனை கேட்டாங்க, அடுத்த நிமிஷமே ஆயிரம் மலக்குமார்களை இறைவன் இந்த பத்ர் போரில் இறக்குறான். இப்ப இக்கட்டான சூழ்நிலை போய் கொண்டு இருக்கிறது. எதிரி படைகள், அல்லாஹ்வுடைய தூதருடைய படையும் எதிரி படையும் கலந்து விடுகிறது. இந்த நேரத்தில் மிகப்பெரிய சண்டை போய் கொண்டிருக்கும் போது நம்முடைய படையிலிருந்து ஒருவர் முன்னேறி செல்றாரு. எதிரி படையில ஒருத்தவன் துரத்திட்டு போறாரு. இப்படி துரத்திட்டு போகும்போது திடீர்னு ஒரு சாத்த சாட்ட சத்தம். என்னடா சத்தம் அப்படின்னு பார்த்தா அவர் நல்லா துரத்திட்டு போறாங்க. அப்போது ஒரு சத்தம் கேட்குது, அக்கதிம் ஹைசூம், ஹைசூமே நீங்கள் முன்னேறி செல்லுங்கள் என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம். இவங்களும் அப்படியே பின்தொடர்ந்து போகும்போது ஒரு மனிதர் மல்லாந்து கிடக்கிறார். மல்லாந்து கிடத்தா அவருடைய மூக்கு வெட்டப்பட்டு, அவருடைய மூஞ்சி சிதைக்கப்பட்டு, அவருடைய மூஞ்சிய பச்சை கலர்ல ஆயிருச்சு. அந்த அளவிற்கு மலக்குமார்கள் அடிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கொண்டு வரார். அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி போனேன், இப்படி பார்த்தேன், இந்த மாதிரி இருந்துச்சு, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இது மூணாவது வானத்திலிருந்து வரக்கூடிய மலக்குமார்களுடைய உதவி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலைகளா மலக்குமார்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவி செய்கிறார்கள். இன்னும் இப்படி இந்த போர் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கே முக்கிய காரணம் யார் தெரியுமா? அபு ஜஹல்.
அபு அதாவது அபூஜஹல் என்பவன் இந்த போருக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தான். அபூ சுஃபியான் அலி அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புறாங்க மக்காவுக்கு, நீங்க ஆயிரம் நபர்களை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. அப்போது இவர்கள் அந்த வணிக படையை தப்பிச்சுட்டு போயிட்டாங்க. பிறகு ஒரு கடிதத்தில் எழுதுறாங்க, நீங்க வராதீங்க அங்கே இருந்துருங்கன்னு சொல்லிட்டு அபூ சுஃபியான் ஒரு கடிதத்தில் எழுதுறாரு. உடனே அபூஜஹல் என்ன பண்றாரு தெரியுமா? நீங்க வராதீங்க இல்ல, நீங்க வாங்க பரவாயில்ல, பதிலுக்கு போவோம், அவரிடத்துல நாம போர் செய்வோம்னு சொல்லிட்டு அபூஜஹல் தான் சொன்னது. இந்த அபூஜஹலை அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு கொலை செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சஹாபி சொல்லுகிறார், எனக்கு இந்த சைடு வலதுபுறமும் இடதுபுறமும் அந்த நேரத்துல அபூஜஹலை கொல்லக்கூடிய ஒரு செய்தி, எனக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் ஒரு இளைஞர்கள் இருந்தார்கள், சின்ன வயதுடைய இளைஞர்கள். ஒருவருடைய பேர் முஆது புன் அம்ரு, இன்னொருவருடைய பேர் முஆது புன் அஃப்ரா. இவர் இருவரும் இருந்தார்கள். இவர் இருவரும் அந்த சஹாபியிடத்துல கேட்கிறாங்க, உங்களுக்கு அல் தாரிஃபோ அபாஜகல் யா அம்மி, என்னுடைய சிறிய தந்தையை அபூஜஹலை நீங்க அறிவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்போது அவர் சொல்லுகிறார், மா ஹாஜத்துக்க, அவனிடத்துல உனக்கு என்ன தேவை இருக்குது? அவன் தான் பெரிய கொடியனாச்சே, அவன் தான் பெரிய வில்லனாச்சே, உனக்கு என்னடா தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனிடத்துல அந்த சஹாபி கேட்கிறார். உடனே அவர் சொல்லுகிறார், அன்னவு யசுப்பு ரசூலுல்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய தூதரை திட்டுகிறாரமே. ஒண்ணு, அந்த சிறுவர் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்களேன், அந்த இளைஞருக்கு சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. ஒண்ணு, நான் சாக வேண்டும், இல்லை என்று சொன்னால் அபூஜஹல் சாக வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை திட்டுகிறானா, இன்றைக்கு அவன் இல்லை என்றால் நானும் இருக்க மாட்டேன், நான் இல்லை என்று சொன்னால் அவன் இருக்க மாட்டான் என்று அந்த சிறுவர் சொல்கிறார். இந்தோட அந்த பெரியவர் வந்து இங்கிட்டு திரும்பி பார்க்கும்போது இந்த சிறுவரும் அப்படித்தான் சொல்கிறார். உடனே அந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. அபூஜஹலை காட்டுங்கள் சொல்லிட்டு இந்த இரண்டு சிறுவர்களும் கேட்கிறார்கள். உடனே அந்த போர் காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கும் போது அபூஜஹல் உருவாடி வருகிறார். இதை பார்த்து விட்டு அந்த பெரியவர் சொல்கிறார், அந்த பாருங்க நீங்க கேட்ட அபூஜஹல்னு சொன்னோடனே இவங்க ரெண்டு நபர்களும் போட்டி போட்டு போறாங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் அவனை கொல்லுவேன், நான் தான் அவன்ட்டு ஃபர்ஸ்ட்டை கொல்லுவான்னு சொல்லிட்டு போட்டி போட்டு கொண்டு அபூஜஹலை கொண்டு விடுகிறார்கள். இதுல என்ன பெரிய படிப்பினை தெரியுமா? சிறிய வயதுடைய இளைஞர்கள் எந்த அளவிற்கு போரில் கலந்து கொண்டார்கள். போர் என்பது சாதாரணமானதா? எங்கிட்டா இருந்து அம்பு வரலாம், எங்கிட்டா இருந்து குண்டு வரலாம், எங்க கண்ணி வச்சிருப்பாங்கன்னு தெரியாது, எங்க ஈட்டி வச்சிருப்பாங்கன்னு தெரியாது. அவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலையும் என்னுடைய உயிரை பயண வைக்க தயாராக இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதருக்காக நான் உயிரே விடுகிறேன் என்று நின்றார்கள். அப்படியாப்பட்ட இளைஞர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் இருந்தார்கள். இன்றைக்கு பார்க்கக்கூடிய இளைஞர்களை பார்க்கிறோம், எதுக்கு வாழுறோம் எதுக்கு சாகிறோம் எதுவுமே தெரியாது. சும்மா காதல் என்ற பேர்ல இன்றைக்கு அதே பைத்தியம் பிடித்து சுத்தக்கூடிய நிலைமை. எந்த அளவுக்குன்னா, ராம்நாடு மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். நம்புதாலையை சார்ந்த ஒரு மனிதன், அதாவது ஒரு இளைஞன், ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அந்த பெண்ணு கழட்டி விட்ட காரணத்தினால உனக்கு பிடிக்காத இந்த காரணத்தினால ஒரு பைக் எடுத்துட்டு போய் அவனே சூசைடு பண்ணி தற்கொலை செஞ்சு இறந்துடுறான். இதுல இருந்து என்ன புரியுது தெரியுமா? எதுக்கு வாழுகிறோம், எதற்காக அல்லாஹ் படைச்சிருக்கிறான், மார்க்கத்தினுடைய சட்டங்கள் என்ன, இத்தனைக்கும் அவன் முஸ்லிமான சகோதரன், மார்க்கத்தினுடைய சட்டங்கள் என்ன, மார்க்கத்தில் இறைவன் என்ன சொல்லுகிறான். இன்றைக்கு ஐவேளை எத்தனை நபர்கள் இன்றைக்கு இளைஞர்கள் வருகிறார்கள். இந்த இரவு தொழுகையில கூட நிறைய இளைஞர்கள் அமர்ந்திருந்தார்கள். உரை என்ற உடனே நிறைய நபர்கள் போயிட்டார்கள். அந்த அளவிற்கு மார்க்கத்தினுடைய ஈடுபாடு கிடையாது, ஐவேளை தொழுகுவது கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் பாருங்களேன், எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதருடன் ஈடுபாடாக அந்த இளைஞர்கள் இருந்தார்கள். உடனே இந்த செய்தி இருக்குதுல, அபூஜகல் கொல்லப்பட்ட செய்தி அல்லாஹ்வுடைய தூதருக்கு வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அந்த அபூஜகல் கொல்லப்பட்ட செய்தியை சொன்ன உடனே யாரு கொண்டது அப்படின்னு கேட்கும்போது அந்த இரண்டு சிறுவர்களும் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நான் தான் கொண்டேன். இன்னொருத்தவர் சொல்கிறாரு, ஆமா நான் தான் கொண்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு நபர்களும் சொல்றாரு, நான் தான் கொண்டேன், நான் தான் கொண்டானேன். அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டுடைய வாளை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வாளை எடுத்துட்டு வராங்க. அப்படி வாளை பார்த்த உடனே அங்க முஆது இப்னு அஃப்ரா என்பவருக்கு அபூஜகல்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கொடுக்குறாங்க. யாருக்கு கொடுக்குறாங்க? முஆது இப்னு அஃப்ராவுக்கு அபூஜகல்ல இருக்கக்கூடிய கண்ணிமத்து பொருளெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்குறாங்க. இந்த நேரத்துல ஆயிரம் மலக்குமார்கள் வருகிறார்கள். இங்கு ஏற்கனவே முன்னூறு நபர்கள், எதிர்படைகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள். கடுமையான கடுமையான நேரத்துல போர் நடக்கிறது. இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதருடைய படை வெற்றி பெறுகிறது. வெற்றி பெற்றதற்கு காரணம் அல்லாஹ்வுடைய தூதர் செய்த பிரார்த்தனை. இவர்கள் பிரார்த்தனை செய்த காரணத்தினால் அல்லாஹ் ஆயிரம் மலக்குமார்களை இறக்கி அங்கு வெற்றி பெற செய்ய நடக்கிறான். இறுதியாக கொல்லப்பட்ட சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இப்படி கொல்லப்பட்ட கைதிகள்லாம் இருக்கும்போது கொல்லப்பட்டவர்களை தூக்கி கிணத்துல போட சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அதே மாதிரி அவர்களும் கிணத்துல தூக்கி எறியப்படுறாங்க. பிறகு கைதிகள் இருக்கிறாங்கல்ல, கைதிகள்ல ஒரு பிரச்சனை வருகிறது. இந்த பிடிக்கப்பட்ட கைதிகள்லாம் இருக்கிறாங்களா, இவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் இடத்துலையும் உமர் இடத்துலையும் ஒரு கருத்தை கேட்கிறார். அபூபக்கர் என்ன சொல்றாரு, நம்ம வந்து ஈட்டு தொகையை வாங்கிட்டு காசுகளை வாங்கிக்கிட்டு அவங்களை விடுவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபூபக்கர் சொல்கிறார். உமர் என்ன சொல்றாரு தெரியுமா? இல்ல இல்ல அவங்கள விடக்கூடாது, விட்டா அவங்க பெரிய படையா வந்து நம்மளை தாக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம இப்பயே கொன்றுவோம், என்கிட்ட கொடுங்க நான் எல்லா கழுத்தையும் துண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு உமர் சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் உமருடைய கருத்தை ஏற்காம அபூபக்கருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களை விடுவித்து விடுகிறார்கள். இப்படி விடுவித்தவுடனே உடனே அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகிறான். வசனத்தை இறக்கி, கைதிகள் பிடிக்கப்பட்டால் அவர்களை வேறறுக்கும் வரை நீங்கள் விடுவித்து விடாதீர்கள், கைதிகளை பிடிக்கப்பட்டால் அவங்களை நீங்கள் அறுத்து விடுங்கள் என்று ஒரு வசனத்தை இறங்குகிறான். இந்த இடத்துல இருந்து என்ன சட்டம் எடுக்கலாம் தெரியுமா?
அல்லாஹ்வுடைய தூதருக்கே மார்க்கத்தில் அதிகாரம் கிடையாது. அவர்கள் ஒரு சட்டத்தை இயற்றினால் அல்லாஹ் உடனே ஒரு வசனத்தை இறக்கி கண்டித்திருவான். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை, ஒரு தீர்ப்பை சொல்கிறார்கள். உடனே அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் வசனத்தை இறக்கி, நீங்க எப்படி இப்படி சொல்ல போச்சுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகிறான். இப்ப பத்ர் போர் காலகட்டம் முடிகிறது, சமாதானமாகிறது, நம்முடைய அந்த படைக்கு வெற்றியும் வருகிறது. இந்த நேரத்துல கஅப் பின் அஷ்ரப் என்ற கொடியன், இவன் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ்விற்கும் நோவினை செய்யக்கூடியவனா இருக்கிறான். கவிதை பாடக்கூடியவனாகவும் அழகானவனாகவும் இருக்கிறான். இவன் என்ன பண்றான் தெரியுமா? ஒரு கவிதையை பாடி பாடி அல்லாஹ்வுடைய தூதரை கிண்டல் அடிக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரை கேலி செய்கிறான். இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கூட்டத்தை பார்த்து கேட்கிறான், இந்த கஅப் பின் அஷ்ரபை கொல்லணும், உங்களை யார் கொல்றா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போது முகமது பின் சலமா என்பவர் அல்லாஹ்வுடைய தூதரை நான் கொல்றேன், அவனை தானே கொல்லணும், உங்களை திட்டான்ல நான் கொல்றேன்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறார் முகமது பின் சலமா. எந்திரிக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதரே நான் கொல்றேன், அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒரு விஷயம் நீங்க அனுமதி கொடுக்கணும். என்ன அனுமதி கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்போது முகமது பின் சலமா சொல்றாரு, உங்களை பத்தி நான் அவன்கிட்ட கேவலமா பேசுவேன், உங்களை பத்தி இழிவா அவன்கிட்ட பேசுவேன், அனுமதி தரீங்களா? அப்படி பேசினாதான் அவனை நம்ம மடக்கி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி தரீங்களான்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதரும் அனுமதி தந்து விடுகிறார்கள். இந்த நேரத்துல முகமது பின் சலாமா கஅப் பின் அஷ்ரப் இடத்துல போறான். முன்னாடியே பார்த்ததுதான், கஅப் பின் அஷ்ரப் இவன் கொடியவனாக இருக்கிறான். முகமது பின் சலமா கஅப் பின் அஷ்ரப் இடத்துல செல்றாங்க. இப்போதே கஅப் பின் அஷ்ரப் இடத்துல சொல்றாங்க முகமது பின் சலமா அறிவை யூஸ் படுத்தி சொல்றாங்க, இந்த மாதிரி முகமது இருக்கிறாருல என்னை ஏமாத்திட்டாரு, அவருக்கு பொருட்சக்களை எல்லாம் கொடுத்தேன், காசுகளை எல்லாம் கொடுத்தேன், ஆனா திருப்பியே தரமாட்டுக்கிறாரு, ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முகமது பின் சலமா கஅப் பின் அஷ்ரப் இடத்துல சொல்றாரு. உடனே கஅப் பின் அஷ்ரப் என்ன சொல்றாரு, அல்லாஹ் மீது ஆணையாக அவர்கிட்ட நீங்க ஏமாந்து கொண்டுதான் இருப்பீங்க, உங்களை ஏமாத்தி கொண்டுதான் இருப்பாரு, அவர் தூதர்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு கஅப் பின் அஷ்ரப் சொல்றாரு. உடனே முகமது பின் சலமா கேட்கிறாரு, எனக்கு அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு வந்து ரெண்டு வசக்கு பேரிச்சம்பளத்தை நீங்க கடனா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு முகமது பின் சலமா கேட்கிறார். அதே மாதிரி அவருடைய உரையாடல் நடக்கிறது. பிறகு சஹாபாக்களை இவரை எப்படி கொலை செய்யலாம்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரெண்டு வசக்கு பேரிச்சம்பளங்களை அடைமானம் வைத்தா நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு பெண்மணியை எனக்கு அடைமானம் வைக்கணும்னு சொல்லிட்டு கஅப் பின் அஷ்ரப் கேட்கிறார். அப்போது முகமது பின் சலமா சொல்றாரு, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு உரையாடல் உரையாடல் சென்று விடுகிறது. அடுத்த நாள் வருகிறார்கள். முகமது பின் சலமாவும் அந்த சஹாபாக்களும் பேசிக் கொள்கிறார்கள். கஅப் பின் அஷ்ரப் இறங்கி வருவார். அவர் இறங்கி வந்தோடனே அவருடைய தலையில நறுமணத்தை நுகர்ற மாதிரி அவர் நான் நுகர்றேன், அப்படியே அவர் கழுத்தை பிடிச்சிக்கிறேன், நீங்க வெட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது பின் சலமா தன்னுடைய சஹாபா கடத்துல சொல்றாங்க. உடனே இவங்களும் வராங்க. அப்போது காப் பின் அஷ்ரப் வராரு. வந்த உடனே முகமது பின் சலமா சொல்றாரு, இந்த மாதிரி நறுமணத்தை நான் யோசிச்சு நுகர்ந்ததே கிடையாது, அந்த அளவிற்கு விலை மதிப்புள்ள நறுமணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நுகர்ந்த தரீங்களான்னு சொல்லிட்டு தலையை பிடிச்சி நுகர்றாங்க. அப்போது ஒழுங்கான வாட்டம் வரல. அப்போது எந்திரிச்சிட்டு போயிடுறாரு. திரும்பவும் காப் பின் அஷ்ரபு, உங்களுடைய நறுமணம் மிகவும் கமலமாக இருக்கிறது, இன்னொரு தடவை நுகர்ந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காப் பின் அஷ்ரபும் தன்னுடைய தலையை கீழே குனிகிறாங்க. உடனே அவர் தலையை பிடிச்ச உடனே சஹாபாக்கள் எல்லாம் வெட்டி கொலை செய்கிறார்கள். இதோட பத்ர் காலகட்டம் முடிகிறது. இந்த பத்ர் போர்களிலிருந்து நமக்கு பெறக்கூடிய படிப்பினை என்ன தெரியுமா? முதல்ல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல போகணும். எனக்கு பிரச்சனையாக இருக்கிறது, என்னுடைய மனது கஷ்டமாக இருக்கிறது என்று சொன்னால் முதலில் அல்லாஹ்விடத்துல போகணும். இன்றைக்கு இளைஞர்கள் அதிகமான நபர்கள் ஐவேளை தொழுகுவது கிடையாது, இன்றைக்கு பல விஷயங்களில் ஈடுபடுவது கிடையாது. ஆனால் பத்ர் போரில் ஏராளமான சம்பவங்கள் நமக்கு படிப்பினையாக திகழ்கிறது. எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த சோதனை வந்தாலும், எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டாலும் முதலில் எதிர்க்கக்கூடிய ஆயுதம் இந்த பிரார்த்தனையாகத்தான் இருக்க வேண்டும். இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய சோதனை வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும் நாம் பிரார்த்தனை கேட்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த உரையினை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று உரை பேசியதில் ஆண்களுக்கு இரண்டு கேள்வி, பெண்களுக்கு இரண்டு கேள்வி கேட்கப்படுது. அந்த பதிலை யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு வழங்கப்படும். முதல்ல ஆண்களுக்கு நம்ம கேள்வி கேட்டுருவோம். அந்த அல்லாஹ்வுடைய தூதர் பத்ர் போரில் மஷூரா செய்வாங்க மஷூரா செய்வாங்க. அப்படி மஷூரா செய்யும் போதே அபூபக்கர் ஒரு கருத்தை சொல்லுவார், அல்லாஹ்வுடைய தூதர் புறக்கணிச்சிருவாங்க. முதல்ல ஆண்களுக்கு தான் கேள்வி. உமர் ஒரு கருத்தை சொல்லுவார், உமரும் அந்த கருத்தை புறக்கணிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் அமைதியாக இருக்கும்போது ஒரு சஹாபி அன்சாரி தோழர் எந்திரிச்சு சொல்லுவார், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய கருத்தை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த நபித்தோழருடைய பேர் என்ன?
வேற யாருன்னா வேற யாருக்குன்னா தெரியுமான்னு கேளு.
இந்த எஸ் யாருக்கும் தெரியுமா? அப்போது எங்களுடைய கருத்தை எதிர்பார்க்கிறீர்களான்னு சொல்லிட்டு ஒரு நபித்தோழர் எந்திரிப்பாரு. அவருடைய பேர் என்ன? சரியான பதில். அடுத்து பெண்களுக்கான கேள்வி.
மேல மைக் ஆன் பண்ண சொல்லுங்க.
ஆ?
ரெண்டாவது கேட்டுருங்க மூணு மைக் மேலே போகிற வரைக்கும் ரெண்டாவது கேட்டுருங்க.
ஆ இந்த கேள்வி கேட்டுருவாங்க. சரி, ரெண்டாவது கேள்வி ஆண்களுக்கு
ஃபஸ்ட்டு சொன்ன அந்த பதில
சொல்லவா? அப்போ வந்து சஅது இப்னு உபாதா அவருடைய பேரு. சஅது இப்னு உபாதா தான் எந்திரிச்சு அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுடைய கருத்தை நீங்க எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவருடைய பேர் சஅது இப்னு உபாதா. ரெண்டாவது கேள்வி, அபூ சுஃபியான் ஒரு வணிக படையை திரட்டிட்டு போறாரு, ஒரு நாட்டை நோக்கி போவாரு, அது எந்த நாடு? ஆ? சிரியாவா? இல்ல
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்ல, பெண்களுக்கு, உங்களுக்கு இல்ல, இங்க ஆண்களுக்கு.
கசரத் குளம், கசரத் குளம்.
ஆ? அதுதான் அப்புறம் வர்றது. அப் அவரு அபூ சுஃபியான் போவார்ல,
ஷாம் நாட்டுக்கு போவாங்க.
நீ இன்னொரு தடவை கேள்வி கேட்கிறேன். அபூ சுஃபியான் ஒரு வணிக படையை திரட்டிட்டு போவாரு. இந்த செய்தி வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது அபூ சுஃபியான் எந்த நாட்டை நோக்கி போவாரு? நீங்க சொன்னீங்க
ஷாம்.
சாம் நாட்டை நோக்கி தான் போவாங்க. சாம் நாட்டை நோக்கி போகும்போது தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பிளான் பண்ணுவாங்கன்னா, இவர்களை மடக்கி பிடிச்சி நம்ம அடிச்சிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. சரியான பதில். அடுத்து பெண்களுக்கான கேள்வி. அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பத்ர் போர் எந்த நாள்ல நடந்துச்சு, எந்த மாதத்துல நடந்துச்சு, எந்த ஆண்டுல நடந்துச்சு? முதல் கேள்வி, பத்ர் போர் எந்த நாள்ல நடந்துச்சு, எந்த மாதத்துல நடந்துச்சு, எந்த ஆண்டுல நடந்துச்சு?
இது வந்து ஆண்களுக்கு கிடைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹிஜ்ரி ரெண்டு ரமலான் மாதம் பதினேழாம் தேதி.
கரெக்டான பதில். அடுத்த கேள்வி, எதிரி படைகளுடைய அந்த எண்ணிக்கை எத்தனைவா இருந்துச்சு? முதல்ல நம்ம சொன்னதுதான். எதிரி படைகளுடைய எண்ணிக்கை எத்தனை எத்தனை இதா இருந்துச்சு, எத்தனை பேரா இருந்துச்சு?
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆயிரத்தி முந்நூறு.
சரியான பதில். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பேசப்பட்ட அந்த உரையிலையும் நாலு கேள்வி நாளைக்கு கேட்கப்படும். அதன் அடிப்படையில் இந்த உரையும் உள்வாங்கி நாளைக்கு வந்து கரெக்டான முறையில் பதில் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பரிசு கொடுத்தாங்க மேலே ரெண்டு புக்ஸு.
ஆ
யார் மேலே மேலே ரெண்டு பேர்
பதில் சொன்னவங்க மட்டும் ரெண்டு பேரும் இந்த பரிசு வருது.
அந்த புக்ஸ் புக்ஸ் முடிஞ்சா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி.
புக்ஸு கொடுக்குறோம், அந்த புக்ஸை கரெக்டான முறையில் படிக்க உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.